திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மான்விழியாளே, நேற்று எங்களிடம் நானே நாளை வந்து உங்களை எழுப்புவன் என்று சொன்னாயே, அம்மொழிகள் எந்த பக்கம் போயிற்று? வெட்கமில்லாமல் இன்னும் படுத்து உறங்குகிறாயே, உனக்கு பொழுது விடியவில்லையா? வானுலகத்தாரும் மண்ணுலகத்தாரும் பிற உலகங்களில் உள்ளாரும் எளிதில் அறிந்து கொள்ள இயலாதவன் நம் இறைவன். அப்பெரியோன் தானே வந்து நம் எல்லோரையும் அருள் செய்து ஆட்கொண்டான். அத்தகைய தயாளனின் கழல் அணிந்த திருவடிகளை போற்றி பாடி வந்து உன் கடை வாயிலில் நிற்கின்றோம். எம்மிடம் உன் வாய் திறந்து ஒரு மொழியும் கூறினாயில்லை. இப்படி இருப்பது உனக்கே பொருந்தும். எமக்கும் எம் போன்றவர்க்கும் ஒப்பற்ற தலைவனாக உள்ள சிவப்பரம்பொருளின் புகழைப் பாவாய், நீ பாடி பயன் அடைவாயாக. திருச்சிற்றம்பலம்.